नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आइए। तो வணக்கம், இது உங்கள் யூடியூப் tamil சேனல், ஹிந்தியில் பேசலாம் வாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒம்பது வகுப்பு வந்து நான் முடிச்சிட்டேன். இது கடைசி வகுப்பு. இதில் கடைசி வகுப்பில் இந்த டைமிங் தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து எப்படி பேசணும், சுலபமாக எப்படி பேசி பழகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வரிசையாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மெ அதாவது இணைச்சிட்டு வந்தேன். இந்த இதில் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் யோசனை பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வார்த்தைக்கு இது, இந்த வார்த்தைக்கு இது அப்படின்ட்டு ஒவ்வொரு வார்த்தையும் சேர்த்து சேர்த்து நீங்கள் சொல்லி பழகிருந்தீங்க பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு உங்களுக்கு வந்து இதை பழகிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே உங்களால் வந்து மறக்க முடியாது. அது ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லேன். இந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து பழகி வந்தீர்கள் எனில் உங்களால் வந்து எந்த சூழ்நிலையிலும் hindi பேசுவது உடனே மறக்காது. அதுக்கு உதாரணம் சொல்லணும். ஸோ அதோட வந்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். இப்போ வந்து நமக்கு வந்து தமிழில் பார்த்தோம்னா காலங்கள் இருக்குது. காலங்கள் எத்தனைன்னு சொன்னோம்னா மூணு காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்ன? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். அதே மாதிரி ஹிந்தியில் வந்து மூணு வகையான காலங்கள். நிகழ்காலம், வர்த்தமான் கால் அப்படிம்பாங்க. வர்த்தமானம் அப்படின்னா நடந்து கொண்டு இருக்கக்கூடிய, நிகழக்கூடிய வர்த்தமான் கால். இப்போ வர்த்தமான் அப்படிங்கிறது வந்து ஒரு பிராண்ட் நேம் இருக்கு, அது வந்து நூல், வர்த்தமான் த்ரெட் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த வர்த்தமான் கால் அதாவது நிகழ்காலம். அடுத்தது வந்து எதிர்காலம். எதிர்காலம் நாளை நாளை பிறகு நடக்கக்கூடிய காலங்கள் எதிர்காலம். பவிஷ்ய கால், பவிஷ்ய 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 கால் எதிர்காலம், எதிர்காலம். அப்புறம் இறந்த காலம், இறந்த காலம். பூத் பூர்வ, பூத் பூத உடல்னு சொல்றோம் பார்த்தீங்களா, பூத் பூர்வ, பூத் பூர்வ கால், இறந்த காலம், இறந்த காலம், பூத் பூர்வ கால். ஓகேங்களா? தமிழ்ல மாதிரி தான் இந்த மூணுமே வந்து எல்லா மொழிகள்லையும் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறனால தமிழ்லையும் ஹிந்திலையும் சொல்லி உங்களுக்கு வித்தியாசப்படுத்த.
அதே மாதிரி ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே வார்த்தையை வந்து வெவ்வேறு விதங்களில் வந்து நம்மளால் பேச முடியும். இப்போ வந்து மூணு காலம்: நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். சரி, ரைட், ஓகே. இப்போ நிகழ்காலம், நிகழ்காலம் தொடர்ச்சி, நிகழ்காலம் முடிவு. நிகழ்காலம், நிகழ்காலம் தொடர்ச்சி, நிகழ்காலம் முடிவு. இறந்த காலம், இறந்த காலம் தொடர்ச்சி, இறந்த காலம் முடிவு. ஓகேங்களா? இறந்த கால தொடர்ச்சி, இறந்த கால முடிவு. எதிர்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறப்ப வந்து ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதை நீங்கள் பெருசாக இது பண்ணிக்காதீங்க. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு நம்ம பேசியிருப்போம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகள் வந்து சுலபமாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து உதாரணம் சொல்கிறேன். ஆரம்பத்தில் ஆயியே நமஸ்கார், அந்தர் ஆயியே அப்படின்னு நம்ம சொன்னோமா? ஆயியே அப்படின்னா வாருங்கள், ஆ அப்படின்னா வா. இப்போ இந்த இடத்துல வந்து ஆ அப்படிங்கிறது வா அப்படிங்கிறத நம்ம எந்த விதமான காலங்களில் சொல்லி பழகிறது அப்படின்ட்டு இருக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு விதம் ப பத்து விதமாக இருக்கு. நான் உங்களுக்கு வந்து பத்து விதமாக இருக்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு ஏழு விதங்களில் மட்டும்தான் சொல்கிறேன். மீதி மூணு விதங்களில் சொல்றது வந்து ஆரம்ப நிலையில வந்து உங்களுக்கு கஷ்டம். பின்னாடி வந்து நான் அதையும் வந்து உங்களுக்கு சொல்லி இந்த வகுப்பு வந்து முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அதுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ வா, இப்போ வா அப்படிங்கிறத நிகழ்காலத்தில் என்ன சொல்றோம்? மை ஆத்தாகும், நான் வருகிறேன். மை ஆத்தாகும், நான் வருகிறேன். மை ஆத்தாகும், நான் வருகிறேன். இது நிகழ்காலம். தொடர் நிகழ்காலம் அப்படின்னு ஒன்று சொல்றேன். மை ஆ ரகா ஹூம், மை ஆ ரகா ஹூம், மை ஆ ரகா ஹூம், நான் வந்து கொண்டு இருக்கிறேன், நான் வருகிறேன், நான் வந்து கொண்டு இருக்கிறேன். புரியுதுங்களா வித்தியாசம்? மேல நான் வருகிறேன் மை ஆத்தாகும், மை ஆ ரகாகும், நான் வந்து கொண்டு இருக்கிறேன், நான் வருகிறேன், நான் வந்து கொண்டு இருக்கிறேன்.
நான் வந்து இருக்கிறேன். நான் வந்து இருக்கிறேன். பிரசன்ட் நிகழ்கால முற்றுவினை, பிரசன்ட் பர்ஃபெக்ட். அந்த வார்த்தை வந்து முடிஞ்சது. நான் வந்து இருக்கிறேன், கம்ப்ளீட். வார்த்தை வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்ப நான் வந்து இருக்கிறேன். மை ஆயா ஹூம், மை ஆயா ஹூம், மை ஆயா ஹூம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த கயாலாம் வரப்ப எப்படி மாறும் அப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு நான் தனியாக சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னா பார்த்தீங்களா, அதுதான் விஷயம். எப்பயுமே இறந்த காலத்தில் வரும் பொழுதோ ஒரு கம்ப்ளீட் ஆகும் பொழுதோ இந்த யா அப்படிங்கிறத நம்ம சேர்த்தி ஆகணும். அதாவது நிகழ்காலத்தில் வந்து ஆ அப்படின்னா வா, அது ஒரு வினைச்சொல். அந்த வினைச்சொல்லோட தா அப்படிங்கிறத சேர்த்ததுனால ஆத்தா, அது நிகழ்காலம். ஆத்தா ஆ ரகா ஹை, ஆ ரகா ஹை, பிரசன்ட் கண்டினியூஸ், தொடர் நிகழ்காலம். மே ஆயா ஹூம், பர்ஃபெக்ட், பிரசன்ட் பர்ஃபெக்ட். ஒரு வார்த்தையை முழுமையா வந்து அந்த இடத்துல வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ மூணு காலங்களில் வந்து நிகழ்காலத்தில் வந்து மூணு காலங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிள் தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனால் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தீவிர ப்ராக்டிஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது வேர்டுக்கு மட்டும் மனசுக்குள்ளே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சொல்லி சொல்லி பழகுனீங்க அப்படின்னாவே போதும். மே ஆத்தாவும் மே ஆறாகும் மே ஆயாகும். இது ஒரு ஒரே வார்த்தையை தான் சொல்லணும், மாறி சொல்லக்கூடாது. மாறி சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து ஞாபகம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தாமதமாகும். இது வந்து அந்த மாதிரி இல்லை, ஒரே வார்த்தையை வச்சு நம்ம சொல்கிறப்ப பர்ஃபெக்ஷன் ஆகிடும். நீங்கள் ஒரு அஞ்சு வார்த்தைக்கு பர்ஃபெக்ஷனாக மனசுக்குள்ளே உடனே சொல்லி பழக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே இந்த விஷயம் உங்களுக்கு வந்து சுலபம் தான். ஓகேங்களா? மை ஆ ஆயாகும், மை ஆயாகும். ஓகேங்களா? இது வந்து மூணு காலங்களில் வந்துச்சு. இப்போ எதிர்காலத்தில் நம்ம சொல்லுவோம். அப்போ அதுக்கு என்ன சொல்லணும்? ஆத்தா ஊங்கா. இந்த ஆத்தா ஊங்காவை தான் மை ஆவுங்கா, நான் வருவேன். மை ஆவுங்கா, இந்த ஊங்கா சொல்லி சொன்னனால மை ஆத்தா ஆவுங்கா. மேலே வந்து ஆத்தா ப்ரெசன்ட்டு, கீழே வந்து ஃபியூச்சர் எதிர்காலம். ஆவுங்கா. ஆ வா அப்படிங்கிறதுடைய வினைச்சொல், அந்த வினைச்சொல் வந்து ஆ அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஆத்தாகும், ஆ ரகாகும்.
ஆயாகும், ஆவுங்கா. தொடர்ச்சியா பாருங்க, கவனிச்சு பாருங்க. அதுக்காக தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ நிதானமாக மெதுவாக சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஆவுங்கா, மை ஆவுங்கா, எதிர்காலம், பவிஷ்ய காலம். இப்போ ஏன் வந்து இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் சுலபமாக புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறது. ஸோ நீங்கள் பழகுறப்ப இந்த ஞாபகம் வச்சுக்கிட்டு பழகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அதை பேச பேச பழக பழக அந்த இது வந்து சரி. இப்போ இறந்த காலம், இறந்த காலம் மேலே என்ன சொன்னோமோ அதே தான் இங்கே வரும். மை ஆத்தா தா, மை ஆத்தா தா, மை ஆத்தா தா. நான் வந்து இருந்தேன், நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல மை ஆத்தா தா, நான் வந்தேன், நான் வந்திருந்தேன், நான் வந்து கொண்டிருந்தேன், நான் வந்து இருந்தேன். மை ஆத்தா, நான் வந்தேன், நான் வந்து கொண்டு இருந்தேன், நான் வந்து இருந்தேன், நான் வந்தேன், நான் வந்து கொண்டு இருந்தேன், நான் வந்திருந்தேன். ஓகேங்களா? மை இறந்த காலம். மை ஆத்தா தா, கடைசியா பார்த்தீங்கன்னா தா, அந்த தா அப்படிங்கிற வார்த்தை டி ஹெச் ஹெச்ஏ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு ஹெச் போடுறப்ப அதனுடைய ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஆத்தா அப்படிங்கிறது அந்த ஆத்தா தா தா அப்படிங்கிறத உங்களுடைய நுனி நாக்கு மேலே பல்ல ஒட்டி அழுத்தி வரும். ஆத்தா ஆத்தா தா அப்படிங்கிறது வரும். மே ஆத்தா தா, நான் வந்தேன், நான் வந்து கொண்டு இருந்தேன். மை ஆ ரகா தா, மை ஆ ரகா தா, மை ஆ ரகா தா. நான் வந்து இருந்தேன். மை ஆயா தா, மை ஆயா தா, மை ஆயா தா. ஓகேங்களா? ஞாபகம் வந்துருச்சுங்களா? இது இப்படி தான் வந்து இந்த ஏழு காலங்களில் ஒரு வார்த்தையை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கடுத்து இருக்கிற மூணு காலங்களில் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். அது பேச்சு வழக்கில் வந்துடும், ஆனால் நம்ம கவனிக்க மாட்டோம். அந்த வித்தியாசங்கள் இப்போ சொன்னோம் அப்படின்னா முன்ன சொன்ன அந்த ஏழையுமே நீங்கள் மறந்துடுவீங்க. அப்படிங்கிறனால இப்போ அதை நான் சொல்லலை. திரும்ப அடுத்த ஒரு தனி வீடியோவில் வந்து அதை முடிக்கிறப்ப அதை சம்மந்தமாக சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. இதை இதை வந்து நீங்கள் பயிற்சி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இந்த பயிற்சிங்கிறது ஒரு வினைச்சொல்லை வச்சு. இப்போ நான் வந்தேன் அப்படிங்கிறது மை ஆத்தா ஹும், மை ஆ ரகா ஹும், மை ஆயா ஹும்.
मैं आऊँगा, मैं आता था, मैं आ रहा था, मैं आता था, சாரி मैं आया था, நான் வந்து இருந்தேன். Perfect, past perfect, past tense, past continuous, past perfect. இறந்த காலம், தொடர் இறந்த காலம், இறந்த காலம் முற்றுவினை. ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி எடுங்க. அடுத்த வகுப்பில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். नमस्कार। यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।